மீண்டும் நெருக்கடியில் சிக்கியிருக்கிறார் பிள்ளையானவர்கள். அவருடைய நெருங்கிய மற்றொரு சகா இன்றைய தினம் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
அருண் சித்தார்த் அவர்களை உண்மையாகவே துணிவுள்ள ஒரு ஆம்பளையா இருந்தால்
செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விடயங்களை திசை திருப்பும் நோக்கில் தொடர்ச்சியாக கருத்துக்களை வெளியிட்டு வரக்கூடிய அருண் சித்தார்த் அவர்களுக்கு பகிரங்க சவால் ஒன்றை விடுத்திருக்கிறார் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முக்கியமான நபர் ஒருவர்.
ஹிருணிகா வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ள செருப்பாலை அடிச்சு ஓட ஓட செருப்பால் அடிச்சவளுக்கு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டு அவளை வழக்கு கூப்பிட தெரியாத இந்த அருண் சித்தார்த்.
இதேவேளை செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நாளாந்தம் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கை ஆரம்பமாகி 13 நாட்கள் கடந்துவிட்ட நிலைமையில் தற்போதைய நிலவரம் என்ன? இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதேபோல புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பிறந்த நாட்கள், திருமண வைபவங்கள், எந்த விதமான விசேட நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அந்த நிகழ்வுகளை சந்தோஷமாக மாற்ற வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான சேவையை திருப்திகரமாக வழங்குவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், அண்மையில் அருண் சித்தார்த் அவர்கள் வன்னியில் குறிப்பாக துணுக்காய் பகுதியில் இருக்கக்கூடிய மல்லாவி பகுதிக்கு சென்று அங்கே ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை காட்டி இங்கே விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட மக்களினுடைய மனித புதைகுழி ஒன்று இங்கே இருக்கின்றது, எனவே இங்கே தோண்டுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து அந்த இடத்திற்கு சென்று பெரும் பரபரப்பான ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருந்தார்கள். அது தொடர்பில் பல காணொளிகள் சமூக வலைதளங்களூடாக பரவியிருந்தன. அதேவேளை அருண் சித்தார்த்துக்கு எதிராக தொடர்ச்சியாக தமிழ் மக்களால் எதிர்ப்புகளும் இந்த விடயம் தொடர்பில் அதிகமாக உருவாகியிருந்தமையும் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. இதன் தொடர்ச்சியாக அருண் சித்தார்த் அவர்கள் மீண்டும் ஒரு ஊடக சந்திப்பை நடாத்தி இந்த விடயம் தொடர்பில் தொடர்ச்சியாக அழுத்தங்களை பிரயோகிக்கும் வகையில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். குறிப்பாக இந்த ஈழ விடுதலை போராட்டம், அதேபோல பிரபாகரன் அவர்களினுடைய ஆட்சியில் இடம்பெற்ற விடயங்கள் என்பது தொடர்பாக பல கருத்துக்களை, விமர்சன ரீதியான கருத்துக்களை முன்வைத்திருந்தார் என்பது நாங்கள் அறிந்த விடயம். எனவே அந்த விடயத்திற்கு எதிர்ப்பு கருத்தை வெளியிடும் முகமாக யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த தம்பிராசா எனப்படுகின்ற நபர் ஒருவர் மிகுந்த ஆக்ரோஷமாக பல கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அது தொடர்பிலான காணொலிகளை நீங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம், அருண் சித்தார்த் அவர்களுக்கு பகிரங்கமான ஒரு சவாலை விடுத்திருக்கிறார். தமிழருக்கு எதிராகவும் ஈழ விடுதலை போராட்டம் தொடர்பாகவும் பல போலியான கருத்துக்களை இவ்வாறு பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய நீ ஒரு துணிவுள்ள ஆம்பளையாக இருந்தால் தமிழ் மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு வந்து அங்கே வந்து தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் அதே போல தமிழ் மக்களுக்காக உயிரை நீத்த அந்த மாவீரர்களுக்கும் எதிராக உன்னுடைய கருத்துக்களை தெரிவித்து காட்டு என்பதாக பகிரங்க சவாலை விடுக்கும் முகமாக கோபத்துடன் அந்த வார்த்தைகளை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அது தொடர்பிலான காணொளிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
அருண் சித்தார்த் அவர்களே, உண்மையாகவே துணிவுள்ள ஒரு ஆம்பளையாயிருந்தால் தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில், இளைஞர்கள் கூடியிருக்கின்ற ஒரு பிரதேசத்தில், மக்கள் கூடியிருக்கின்ற சந்தைகளில் நீ வந்து தமிழ் தேசிய தலைவராக உலகமெல்லாம் உள்ள மக்கள் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றியோ, தங்களது உன்னதமான உயிரை அர்ப்பணித்து இன்றைக்கு ஆகுதியாகிவிட்ட அந்த உத்தம போராளிகளை பற்றியோ சொல்லிப்பார் பார்க்கலாம். அப்பதான் தெரியும் நீ யார், தமிழ் மக்கள் யார் என்பது. கேவலமாக பணத்துக்காக இனத்தை விற்கின்ற, தமிழினத்தை சாதி பேசி கூறு போட முனைகின்ற உன்னை போன்ற புலனாய்வாளர்களை தமிழ் தேசியம் என்றைக்கும் அனுமதிக்காது என்பதை மறந்து விடாதீர்கள். அப்பேற்பட்ட அருண் சித்தார்த் தேர்தலிலிருந்து போட்டியிட்டு எத்தனை வாக்கு? 10ஆ, 20ஆ, 30ஆ, எத்தனை வாக்கு பெற்றவர்? இன்றைக்கு தமிழ் தேசியம் இங்கே என்ன மாதிரி இருக்கின்றது? சரி, உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசியம் சம்பந்தமாக மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்பட்டது.
அதே போல கடந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சியின் போதாக ஹிருணிகா பிரேமச்சந்திர அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்தார். இதன்போது அவருக்கான ஒரு எதிர்ப்பலையை காட்டும் முகமாக அருண் சித்தார்த் அவர்களும் அவரோடு சேர்ந்த சில சகாக்களும் அந்த இடத்திற்கு சென்றிருந்தார்கள். அதன் போதாக ஹிருணிகா பிரேமச்சந்திர அவர்களால் அவர்கள் அவரை செருப்பால் அடிக்காத குறையாக அந்த இடத்திலிருந்து அடித்து கலைத்தார் என்பது தொடர்பான பல காணொளிகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது தொடர்பான விடயங்களையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே அந்த விடயத்தையும் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டி மிக கேவலமான முறையில் அருண் சித்தார்த் அவர்களை பேசியிருந்தார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதில் அவர் குறிப்பிட்டிருந்த விடயம், ஹிருணிகா பிரேமச்சந்திர அவர்கள் செருப்பால் அடித்து கலைத்தும் கூட அந்த பெண்ணுக்கு எதிராக ஒரு வழக்கை கூட நீதிமன்றத்தில் போட முடியாத நீ இந்த கதைகளை கதைக்கின்றாய் என்பது தொடர்பாக பல கருத்துக்களை அந்த இடத்தில் வெளிப்படுத்தியிருந்தார். அது தொடர்பிலான விடயங்களும் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றமை மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது.
சிந்து பாத்தியில் நடந்திருக்கின்ற அந்த அவலத்தை மூடி மறைப்பதற்காக அருண் சித்தார்த் என்பவரை தேசிய புலனாய்வு களமிறக்கி விட்டிருக்கின்றது. அருண் சித்தார்த் என்பவர் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு எதிராக தன்னுடைய வஞ்சத்தை தீர்க்கும் நோக்கோடு தவறாக மக்களுக்கு அடையாளம் காட்ட முற்படுகின்றார். அவர் உண்மையாகவே கேவலம். கிருணிகா வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ள செருப்பாலை அடிச்சு ஓட ஓட செருப்பால் அடிச்சவளுக்கு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டு அவளை வழக்கு கூப்பிட தெரியாத இந்த அருண் சித்தார்த் இங்க வந்து எங்கட மக்கள்ல அவர் மாடுவிட பார்க்கிறார். மக்கள் எல்லாம் அமைதியாக இருக்கின்றார்கள், இளைஞர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். இளைஞர்கள் எல்லாம் அனைத்தையும் மறந்து அமைதியாக தங்கள் பாட்டில் மௌனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை தப்பித் தவறியும் தவறான பாதைக்கு அருண் சித்தார்த் அவர்களுடைய வசனங்கள் வார்த்தைகள் எடுத்துச் செல்லும் என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு சொல்லி வைக்க விரும்புகின்றது.
அடுத்ததாக மற்றொரு மிக முக்கியமான செய்தி நிலைமையாக உங்களுக்கு தெரியும், இந்த யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்ச்சியாக பேசு பொருளாக அதே நேரம் பூதாகரமான ஒரு விடயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. காரணம், நாளாந்தம் அங்கு மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகளினுடைய எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து கொண்டு போகின்ற போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆரம்பத்தில் ஆரம்ப கட்ட அகழ்வு நடவடிக்கையின் போதாக வெறுமனே 19 எலும்புக்கூடுகள் மாத்திரம்தான் மீட்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக நீதிமன்ற உத்தரவின் பேரில் இரண்டாம் கட்ட அகழ்வாராய்ச்சிகள் தற்போது வரை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த இரண்டாம் கட்ட அகழ்வாராய்ச்சிகளில் 13 நாட்கள் தான் முடிவடைந்திருக்கின்ற நிலைமையில் மொத்தமாக 56 எலும்புக்கூடுகள் இதுவரைக்கும் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதில் 50 எலும்புக்கூடுகள் முழுமையான மனித எலும்புக்கூடுகளாக மீட்கப்பட்டிருப்பதுடன் 6 எலும்புக்கூடுகள் சிதைவடைந்த நிலைமையில் பகுதி பகுதிகளாக மீட்கப்பட்டிருக்கின்றமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சீர்நிலைமையாக மாறியிருக்கின்றது. அதன்படி இன்றைய தினம் மாத்திரம் 4 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றமையும் ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. உண்மையில் இந்த விடயத்தை சாதாரணமான விடயமாக கடந்து செல்ல முடியாத ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தமிழின அழிப்பு தொடர்பாக வந்து பல்வேறு விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக அறிந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த மனித புதைகுழி விவகாரமும் தற்போது தமிழர் வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட முடியாத மிக முக்கியமான ஒரு வரலாற்று ஆதாரமாகத்தான் மாறியிருக்கின்றது. உண்மையில் இந்த மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் நேற்றைய தினம் சட்டத்தரணி ரத்னவேல் அவர்களும் சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதில் அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விடயமானது, இந்த செம்மணி மனித புதைகுழி விடயத்தை நாங்கள் சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது, நிச்சயமாக இது பெரும் குற்றமிழைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடம் என்றே அவர் ஆணித்தரமாக தன்னுடைய கருத்தினை வெளியிட்டிருந்தார். காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், சிறுவர்களினுடைய எலும்புக்கூடுகள் தொடர்ச்சியாக இங்கு மீட்கப்பட்டு வருகின்ற போக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையில் விடுதலை புலிகளை இந்த இடத்தில் புதைத்தார்கள் என்பது தொடர்பாகவும் சில கருத்துக்கள் சிலரால் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் சிறுவர்கள் இந்த இடத்தில் புதைக்கப்பட்டிருப்பதற்குரிய காரணம் என்ன, சிறுவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள் என்ற அடிப்படையில் நோக்கும்போது நிச்சயமாக இந்த இடம் ஒரு குற்றம் இழைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு இடமாகவே கருதப்படுகின்றது. அதேவேளை இங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றவர்கள் அவசர அவசரமாக ஏதோ பல காரணங்களுக்காக புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான அதிர்ச்சியான தகவல்களையும் அந்த இடத்தில் அவர் வெளிப்படுத்தியிருந்தார்.
குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், எடுக்கப்பட்டிருக்கின்ற கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற எலும்புக்கூடுகள் யாவையும் ஒரு குறைந்த அளவு, அதாவது 1.5 அடி 2 அடிக்குள்ளான ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு சாதாரணமாக ஒரு புதைக்கப்படும் ஒரு விதமாக தெரியவில்லை, ஒரு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை. அதற்கு மாறாக ஏனோ தானோ என்று வெகு ஒரு விரைவில் சடுதியில் செய்யப்பட்ட ஒரு விஷயமாக தெரிகிறது. அத்துடன் சிறுவர்களின் எலும்பும் காணப்படுகிறது. இங்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருக்கிறது. ஏனென்றால் சிறுவர்கள் அவர்கள் எந்த விதத்திலும் அவர்கள் குற்றவாளிகளாகவோ அல்லது எந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களாகவோ கருதப்பட முடியாது. எனவே நிச்சயமாக ஒரு குற்றம் நடந்த ஒரு இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகிறது. இந்த விடயத்தில் மிகவும் கவனமாக ஆய்வாளர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் கண்டெடுக்கப்படும் இந்த விடயங்களை பற்றி உத்தியோகபூர்வமாக இங்கு அறிவிக்கப்படுகிறது. கண்டெடுக்கப்பட்ட இந்த எலும்புகள் யாழ்ப்பாணம் மெடிக்கல் ஃபேக்கல்டி இதற்கு அனுப்பப்பட்டு அங்கு ஆராய்வு செய்யப்பட்டு வருகிறது.
எனவே நிச்சயமாக இது ஒரு குற்றமிழைக்கப்பட்ட இடம் என்ற ரீதியில் தொடர்ச்சியான விசாரணைகள் வேண்டும், இது தொடர்பில் தீர்வுகள் வேண்டும் என்பதாக அவரும் தன்னுடைய ஆணித்தரமான கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். எனவே தொடர்ந்தும் பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பில் என்ன தகவல்கள் கிடைக்கின்றன என்பது தொடர்பில். அது தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்படுகின்ற பட்சத்தில் எங்களுடைய சேனலில் அது தொடர்பான அப்டேட்ஸுகள் தொடர்ந்தும் வழங்கப்படும். எனவே எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது தொடர்பிலான தகவல்களை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக மிக முக்கியமான விடயம், பிள்ளையான் தொடர்பில் இன்றைய தினமும் அவருடைய சகா ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிள்ளையான் அவர்கள் ஆரம்பத்தில் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்கள் காணாமலாக்கப்பட்டமை அல்லது கடத்தப்பட்டமை தொடர்பான குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் இவருக்கும் அதில் தொடர்புகள் இருக்கும் என்ற ரீதியில் தொடர்ச்சியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அதன்படி பல்வேறு நபர்கள் தொடர்ந்தும் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதனால் அவர் தொடர்ந்தும் வெளிவர முடியாத நிலைமையில் சிறைக்குள்ளேயே முடக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் உண்மையான விடயம். அதன்படி பிள்ளையான் தரப்பில் இருந்த மிக முக்கியமான சகாக்கள் தற்போது அரசு சாட்சியாக மாறியிருக்கிறார்கள். அவர்கள் வழங்கும் தகவலின் அடிப்படையில் தற்போது புதிது புதிதாக கிழக்கு மாகாணத்திலிருந்து பல தரப்பினர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பிலான விசாரணைகளும் அதிகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் தற்போது பிள்ளையான் அவர்களுடைய நெருங்கிய சகா என அறியப்படுகின்ற முக்கியமான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஆரம்பத்தில் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய இயக்கத்தில் இருந்தவர் என்பதாகவும், அதன் பின்னர் பிள்ளையான் அவர்களோடு சேர்ந்து பிள்ளையான் அவர்களினுடைய அரசியல் கட்சியில் ஒரு அங்கத்தவராக இருந்தார் என்பதாகவும் தெரிய வருகின்றது. இவர் ஒரு தனியார் பேருந்து ஓட்டுநராக தன்னுடைய தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் என்பதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்த இந்த விசாரணைகளின் அடிப்படையில் இந்த நபரும் தற்போது அதிரடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே அது தொடர்பிலான விசாரணைகளும் இடம்பெற்று வருவதாக தெரிய வருகின்றது. இதேவேளை இவருடைய கைது நடவடிக்கை தொடர்பில் இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகவில்லை. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். பிள்ளையான் அவர்களினுடைய கைது நடவடிக்கை தொடர்பிலும் அதே நேரம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் எவ்வாறான முடிவுகள் வரப்போகின்றன என்பது தொடர்பிலும் பொறுத்திருந்து பார்ப்போம். அதேவேளை இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையுடனான சந்திப்பின் போதாகவும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான தீர்வு கட்டாயம் கிடைக்கும் என்பதாக ஒரு மிக முக்கியமான ஒரு உறுதிமொழியை வழங்கியிருக்கின்றார். எனவே நிச்சயமாக பல்வேறு தரப்பினராலும் எதிர்பார்க்கப்படுகின்ற விடயம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய ஆட்சியில் அரசாங்கத்தில் இந்த விடயம் தொடர்பில் சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே தொடர்ந்தும் பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பில் என்ன விடயங்கள் வெளிவரப்போகின்றன என்பது தொடர்பில். தொடர்ச்சியாக உங்களுக்கு தொடர்பான தகவல்கள் வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.